தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
எலுமிச்சம்பழத்தோடயே நீங்க வந்து எல்லா வீடியோலயும் வந்து வருவீங்க. அதுக்கான குறிப்பான ஏதாவது சூட்சுமம் ஏதாவது காரணம் இருக்குங்களா?
கோயில் குளத்துக்கு போகிறோம், ரொம்ப பழமையான கோயில் அப்படிங்கும் போது எலுமிச்சம்பழம் ஏன் எடுத்துகிட்டு போகணும்? அந்த எலுமிச்சம் பழத்துடைய வேலை தன்மை, அதோடைய சக்தி என்னன்னா, அதாவது திருஷ்டி கழிக்கிறோம் அப்படின்னா எவ்வளவோ பழங்கள் இருக்குது, ஏன் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்க அந்த சிட்ரிக் வாசனை, அந்த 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 ஆற்றல் வந்து வீட்டில் இருக்க ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம வச்சாவே போதும். அந்த பழம் ஏழு நாள் அப்படியே இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வச்சா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அது அப்படியே இருக்கணும். அந்த பழம் அழுகாமல் இருந்தால் மனித உடம்புடைய ஆற்றல், நம்ம ஆறாவையும் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் ரேஸ் அப்படிங்கிற மின் ஆற்றலையும் நம்ம உடம்புலேருந்து வெளி வெளி வரக்கூடிய காந்த ஆற்றலையும் வழி நடத்தக்கூடிய பக்குவம் அந்த சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கு. ரொம்ப பழமையான சிவன் கோயிலுக்கு போக முடியாம தடங்கலானால் ஒரு அரக்கருடைய பசி ஆற வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவரும் கொங்கணவர் சித்தரும் சந்திச்ச ஒரு கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த வள்ளுவர் குலம் அப்படிங்கிறது ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த கொங்கணவர் சித்தருடைய ஒரு சில வழிமுறைகள் அப்படின்னா ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சுக்கோங்க. பிறக்கிற குழந்தையோடைய உடல்ல அப்பாவுடைய ரத்த ஆதிக்கம் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் மேலே இருந்தால் அப்பாவுடைய வம்சாவளி பாவமும் இருக்கும், புண்ணியமும் இருக்கும். ஆனால் அப்பா வம்சாவளியில ஏதாவது கர்மா அப்படின்னு இருந்தா அந்த கர்மா பிறக்கிற குழந்தையோட தலையெழுத்துல அதீத கர்மாவா வேலை செய்யும், கர்ம வினையா வேலை செய்யும். முன் ஜென்மத்துல என்னவா இருந்தாங்க கண்டுபிடிச்சு கொடுக்கும். அதே கருவாய் பிறக்கிற குழந்தை.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் வள்ளுவர் ஜோதிடர் மணிராஜ் அவர்களிடம் சித்தர்கள் தொடர்பிலும் அவருடைய வாழ்க்கையில அவர் சந்திச்ச பல விஷயங்கள் பத்தியும் சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், முதலாவது வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம்ல தான் நான் உங்களை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். நிறைய திருத்தலங்களுக்கான ஒரு ஒரு போயிட்டு வந்துட்டே இருந்திருக்கீங்க. குறிப்பா அந்த வீடியோக்கள் எல்லாத்துலயுமே நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கைகள்ல வந்து எலுமிச்சம்பழத்தோடயே நீங்க வந்து எல்லா வீடியோலயும் வந்து வருவீங்க. அதுக்கான குறிப்பான ஏதாவது சூட்சுமம் ஏதாவது காரணம் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கோயில் குளத்துக்கு போகிறோம், ரொம்ப பழமையான கோயில் அப்படிங்கும் போது எலுமிச்சம்பழம் ஏன் எடுத்துகிட்டு போகணும்? அந்த எலுமிச்சம் பழத்துடைய வேலை தன்மை, அதோடைய சக்தி என்னன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்க ஆறா, அந்த ஆற்றலை வந்து அது சரி, நல்ல ஆற்றல் எது கெட்ட ஆற்றல் எதுங்கிறத தெளிவாக பிரித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. அதாவது ஒரு சிவன் ஸ்தலத்துக்கு, ரொம்ப பழமையான சிவன் தல கோயிலுக்கு போக போக முடியாமல் தடங்கலானால் அது ஒரு அரக்கருடைய பசி ஆற வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அரக்கருடைய பசி ஆறினால் இந்த இந்த கலியுகத்தில் அதர்மம் மேலோங்கும்.
இந்த தடங்களும் இடையூறும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் எலுமிச்சம்பழம் நம்ம கோயிலுக்கு போகும்போது வீட்டிலேருந்தே பூஜை பண்ணி நல்லபடியாக கோயிலுக்கு போய் முடித்து வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழம் நம்ம கூடவே இருக்கணும். இந்த ஒரு காரணம் தான் மேடம். ஏன்னா இந்த ஒரு வருஷத்தில் நாற்பத்தி எட்டு தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம் போயிருக்கோம். இந்த நாற்பத்தெட்டு ஸ்தலம் நாற்பத்தெட்டு கோயில் போகிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. சிவபெருமான் நினச்சாதான் நம்மளை கூப்பிடும், நம்ம அந்த இடத்த காலே வைக்க முடியும். அவருடைய ஆற்றல் நம்ம மேலே பட்டாதான் அந்த இடத்த மண்ணவே நம்மளால் மிதிக்க முடியும். அவ்வளோ புனிதமான தடம் இடம் அதெல்லாம். ஏன்னா எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த அமைப்புகள்லாம் உருவாக்கப்பட்டது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, ஒரு இடத்துக்கு போகும்போது எந்த தடங்களும் இடையூறும் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக வீட்டிலேருந்து இந்த எலுமிச்சம்பழம் நம்ம சாமி கிட்ட வச்சோ இல்லை சா சாமி நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க சூரிய ஒளியை சூரிய பகவானை பார்த்து சூரிய சூரியங்கிற அமைப்பை பார்த்து நம்ம வேண்டிட்டு எலுமிச்சம்பழம் எடுத்து போகும்போது வரக்கூடிய தடங்கள் தொண்ணூறு சதவீதம் காப் தடுக்கப்படும்.
நிச்சயமா. அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்துக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு.
இவ்வளோ பெரிய விஷயம். அதனால் அதாவது எலுமிச்சம்பழங்கிறது மேடம், ஏன் நம்ம எலுமிச்சம்பழத்தை அறுத்து தலையை சுற்றி நம்ம போடுறோம், அதாவது திருஷ்டி கழிக்கிறோம் அப்படின்னா எவ்வளவோ பழங்கள் இருக்குது. ஏன் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்க அந்த சிட்ரிக் வாசனை, அந்த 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 ஆற்றல் வந்து ஒரு மனிதனுடைய ஆறாக்கு சம்மந்தப்பட்டது. அது என்ன ஆகும், நம்மளுடைய பயத்தை போக வைக்கும். நம்ம யோசனை சிந்தனையை ஒரு ஒரு செகண்ட் அது மாற்றும். அதாவது வாந்தி வந்தாலோ இல்லை தலை சுத்தல இருந்தாலோ எலுமிச்சம்பழம் மோந்து பார்க்குறதா இருந்தாலும் சரி, அந்த எலுமிச்சம்பழ தோலை கடிச்சு சின்னதாக மென்று முழுகிறதா இருந்தாலும் சரி, இந்த அமைப்பை அது நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். இது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல இருக்க ஆறா அப்படிங்கிறது நாலு ஸ்டேட் இருக்குது. ஆல்ஃபா, பீட்டா, காமா, டீட்டா அப்படின்னு நாலு விதமான ஸ்டேட் இருக்குது. இதில் நேரடியாக டீட்டா ஸ்டேஜுக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடியதான் எலுமிச்சம்பழம். அதனால தான் இந்த காளி, இந்த பெண் தெய்வங்கள், கோபமாக இருக்கிற தெய்வங்கள் எல்லாருக்கும் எலுமிச்ச எலுமிச்சம்பழம் வந்து அவ்வளோ அதிகமாக சாத்தி வழிபடுறாங்க. அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த எலுமிச்சம்பழங்கிறது கெட்ட காற்றை பிரித்து கொடுக்கும். அதாவது நம்ம கிட்ட இருக்க கெட்ட ஆற்றலை, நெகட்டிவாக இருக்க ஆறாவை பிரித்து கொடுக்கும். இல்லை நம்மளுடைய ஆறாங்கிற ஆற்றல் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம யோசனை சிந்தனை அத்தனையும் முழுமையாக வெற்றி பெறும். இப்போ எவ்வளோ பெரிய பெரிய நடிகர்களாக இருக்கட்டும், த அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், தொழிலதிபர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அவ அவங்கள நம்ம பார்க்கும்போதே அவங்க ஆறா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நமக்கு காட்டி கொடுக்கும். நம்மளும் அவங்கள மாதிரி சக மனுஷ மனிதர்களில் ஒருத்தர் தான். ஆனால் அவங்கள பார்க்கும்போது ஒரு வியப்படைய வைக்கிறது இல்லையா, அந்த வியப்பு தான் ஆறா. அப்போது இது என்ன பண்ணும்னா, இந்த ஆற்றல் அப்படிங்கிறது இந்த எலுமிச்சம்பழம், சாதாரண ஒரு எலுமிச்சம்பழம் மூலியமா நம்மளுடைய மனது ரொம்ப, அதாவது ஒருநிலைப்படும், பக்குவப்படும் அப்படின்னு அர்த்தம்.
எலுமிச்சம்பழத்துக்கு பின்னால இவ்வளவு வாழ்வியல் அர்த்தம், அதே நேரத்துல ஆன்மீக அர்த்தம், அதையும் கடந்து வந்து மருத்துவ ரீதியான அர்த்தம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த காணொளியில நிறைய பேருக்கு வந்து புரிதல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எலுமிச்சம்பழத்து இதை கடந்து வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா அதுக்குள்ள?
மேடம், இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒருத்தர் திருஷ்டி திருஷ்டி வந்து சுற்றி போடுறோம். அது எலுமிச்சம்பழம் யு ஒன்று பயன்படுத்துகிறோம், இன்னொன்று வெள்ளை கலர் பூசணி, சாம் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே ஒருத்தருடைய ஒரு உயிரை பலி கொடுக்கறதுக்கு சமம்.
அப்போது நேரடியாக உயிரை பலி கொடுத்தால் அது நமக்கும் வேதனை. என்ன பலி கொடுத்தாலும் அதில் ஒரு சில கர்மா இருக்குது. அது அந்த அமைப்பை தாண்டி எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது எல்லா விதமான கெட்ட சக்தி, இந்த பில்லி, சூனியம், ஏவல், வசியம், மாந்திரிகம், இந்த அமைப்புலேருந்து நம்மளை பாதுகாக்கும். ஒரு வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வீட்டில் இருக்க ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம வச் வச்ச வச்சாவே போதும். அந்த பழம் ஏழு நாள் அப்படியே இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வச்சா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அது அப்படியே இருக்கணும். அந்த பழம் அழுகாமல் இருந்தால் வீட்டில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதுவே அழுகுனால் வீட்டில் கெட்ட காற்று இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அதாவது இப்போ ஒரு வீடு கட்டுறேங்க, வீடு கட்டி அந்த வீடு எல்லா வாஸ்து பிரகாரம் எல்லா அமைப்பும் கரெக்டாக இருக்குது. ஆனால் அந்த வீட்டுக்கு நம்ம ஒரு அஞ்சு வருஷம் குடியே போகல, வீட்டில் லைட்டும் போடலை. அப்போது அந்த வீட்டில் இருக்க காற்று நல்ல காற்றா இருக்குமா கெட்ட காற்றாக இருக்குமா?
நிச்சயமா கெட்ட.
கெட்ட காற்றாக தான் இருக்கும்.
ம்.
இந்த ஆற்றலை எலுமிச்சம்பழம் கண்டுபிடிச்சி கொடுக்கும். அது அழுகும், எந்த அமைப்பும் இல்லைனாலும் அந்த வீட்டில் அந்த எலுமிச்சம்பழம் கெட்ட காற்று இருந்தால் அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போயிடும், இல்லை ஒரு மாதிரி கருப்பு கலரில் மாறும். அப்போது நல்ல காற்று எது கெட்ட காற்று எதுன்னு அமைப்பை கண்டுபிடிச்சி கொடுக்குற ஒரு பெரிய சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. இது வந்து ஒரு பெரிய உதாரணம் சொல்லணும்னா, நம்ம ஃபிசிக்ஸ் அப்படி பார்க்கும்போது எல்லா மெட்டல் உலோகங்களும் கரண்ட்டை ஈர்க்கும். நம்ம ஏன் காப்பர் மட்டும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து குட் கண்டக்டர் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் ஸ்கூலில். அப்போ சரியான ஆற்றலை பிரித்து எடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அதே தான் மனித உடம்புடைய ஆற்றல், நம்ம ஆறாவையும் பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்சத்துலேருந்து வரக்கூடிய காஸ்மிக் ரேஸ் அப்படிங்கிற மின் ஆற்றலையும் நம்ம உடம்புலேருந்து வெளி வெளி வரக்கூடிய காந்த ஆற்றலையும் வழி நடத்தக்கூடிய பக்குவம் அந்த சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. இது வந்து செய்வன சூனியம் இருக்கிறவங்க இதை அதாவது இந் இருக்கா இல்லையான்னு பயப்படுறவங்களும் சரி, எலுமிச்சம்பழத்தை எப்பவும் கூட வச்சுருங்க. இல்லை இப்போ இருக்க ந நடைமுறை வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஒர்க்கு ப்ரெஷர், வீட்டில் பிரச்சனை, இப்படி எல்லா அமைப்பும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் எலுமிச்சம்பழம் மிகப்பெரிய சொல்யூஷனாக இருக்கும். ஏன்னா அந்த காற்றை அடிக்கடி மோந்து பார்க்கும்போதும் சரி, இல்லை அந்த எலுமிச்சம்பழம் நம்ம கைகளில் அடிக்கடி ப்ரெஸ் பண்ணுறதும் சரி, இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாமே வேலை செய்யும். இதுக்காகவும் இதை பயன்படுத்தலாம். ஆன்மீகம் இருக்குது, அறிவியலும் இருக்குது, மருத்துவமும் இருக்குது.
அடுத்தது வந்து உங்களுடைய நீங்க வந்து வள்ளுவர் ஜோதிடர் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இந்த வள்ளுவர் ஜோதிடம் அப்படின்னா என்ன சார்?
மேடம், வள்ளுவர் குலம் அப்படின்னு இருக்குது. இப்போ திருவள்ளுவர் இருக்கார் இல்லைங்களா? அதாவது ஆதி காலத்தில் வள்ளுவர் குலம் அப்படிங்கிறவங்க தான் ஜாதகம் ஜோதிடம் பார்த்தவங்க மன்னராட்சி காலந்து காலத்தில் இருந்து. அப்போது அது வழி வழியாக தொடர்ந்து இப்போ வரைக்கும் இந்த வள்ளுவர் குலம் அப்படிங்கிற குலங்கள் அவங்க தான் ஜாதகம் ஜோதிடம் பா பார்க்க ஆரம்பித்தது. ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஆனால் இந்த வள்ளுவர் ஜோதிடத்தில் இருந்து தான் ஜோதிடங்கிறதே இந்த அமைப்புலேருந்து தான் எல்லா பக்கமும் பிரிஞ்சிருக்கு. திருவள்ளுவரும் கொங்கணவர் சித்தரும் சந்தித்த ஒரு கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த வள்ளுவர் குலம் அப்படிங்கிறது ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கொங்கணவர் சித்தருடைய ஒரு சில ஒரு ஒரு சில வழிமுறைகள் அப்படின்னா ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சுக்கோங்க. அதை சார்ந்து நாங்கள் ஜாதகம் ஜோதிடம் பார்ப்போம். அப்படின்னா ஜாதகம் ஜோதிடம் ஏன் பார்க்கணும்? விதி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. அந்த விதி எப்போ தீர்மானிக்கப்படுது? ஒரு குழந்தை தன்னோட தாய் வயிற்றுல கரு உருவாகும் போது அந்த கருங்கிறது
ஆனா நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் தானே ஜாதகமே எழுதுறோம்.
ஜாதகம் எதுக்காக பார்க்குறோம்? விதி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. வாழ்க்கையில் நல்லது இருக்கா கெட்டது இருக்கா இதெல்லாம் தெரிஞ்சுக்க பார்க்குறோம். ஆனால் அந்த விதி தீர்மானிக்கப்படக்கூடிய இடம் எங்கன்னா ஒரு குழந்தை தன்னோட தாய் வயிற்றுல கரு உருவாகிற இடம். அதாவது ரத்தம் சதையா உடலாக மாறக்கூடிய இடத்துல தான் விதிங்கிற அம்சம் தீர்மானிக்கப்படுது. அப்படின்னா ரத்தம் சதையா உடலாக மாறுற இடம் தான் ஆன்மா வந்து தங்கக்கூடிய இடம். அப்போது உடல் ஏற்படும், உடல் வளரும். கரெக்டாக அஞ்சு மாதம் ஏழு மாதம் குழந்தை கைகால் அசைக்கும். அந்த இடம் ஆன்மா வந்து அந்த உடலுக்கு பொருந்ததா, ஏற்ற ஏற்ற உடலா அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய இடம் கைகால் அசைக்கிறோம். இதுதான் வளகாப்பு பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போது விதி அப்படிங்கிறது பிரம்மசிஸ்திரம், ரத்தம் சதையா உடலாக மாறுற இடம் விதி. ரெண்டாவது குழந்தை கைகால கருவில் அசைக்கலைங்களா, அதுக்கு பெயர் ததம். இது விதியை அந்த ஆன்மா வந்து உடலை செக் பண்ணுது, உடலை வந்து ஏற்ற உடலா இல்லையான்னு தீர்மானிக்கக்கூடிய இடம். ஒருவேளை அதுக்கு முன்னாடியே ஒரு சிலருக்கு கருலாம் கிளையும் இல்லைங்களா, அது அந்த ஆன்மாக்கு பொருந்தாத ஒரு உடல் அமைப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த பிரம்மசிஸ்திரங்கிற விதியும் ததம் அப்படிங்கிற குழ குழந்தை கருவில் கைகால் அசைக்கிற இடமும் ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு குழந்தை. ஆனால் அது ஆணா பெண்ணா அப்படிங்கிறது பொறுத்து இருக்கு. ஆண் குழந்தை அப்படின்னா இந்த ரெண்டு விதியோடய முடிஞ்சிடும் வாழ்க்கை. அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்தா இந்த ரெண்டு விதியை மட்டும் பார்த்து நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களையும் இந்த விதிக்கு உண்டான அமைப்பையும் பார்த்து செக் பண்ணி நம்ம பலன் சொல்லலாம். அதுவே பெண்ணாக பிறந்தால் மூணாவது ஒரு விதி இருக்குது. அது என்னென்னா ருது ஜென்ம விதி. ஒரு பெண்ணுங்கிறவ குழந்தை குழ பிறந்ததுலேருந்து வயசுக்கு வர வரைக்கும் அவள் குழந்தை தான். என்னைக்கு பெரிய பொண்ணு ஆகிறாளோ, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுறாங்களோ, அதுக்கு பெயர் ருது ஜென்ம விதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ருது ஜென்ம விதி தான், அதாவது பாருங்க, குழந்தை கருவாகும் போது ரத்தம் சதையா உடலாக மாறுது. ஆனால் அதுவே பெண்ணாக பிறந்து அந்த பெண் பெரிய பொண்ணாகும்போது அதே உடம்புல இருக்க ரத்தம் தீட்டாவும் உதிரமாகவும் கழிவாகவும் வெளியேற்றப்படுது. அதாவது ரத்தம் சுத்தம் பரிசுத்தமானது, சரிங்களா? இந்த ரத்தத்துக்கு இன்னொரு பெயர் இருக்குது, குருதி. அது உடம்புல மேலே கீழே ரத்தம் போயிட்டு வருது இல்லைங்களா, நம்ம மூச்சு காற்றை சுவாசிக்கிறதுனால இந்த அமைப்பு. மூணாவது ஒரு பாயிண்ட் என்னென்னா உதிரம் அப்படின்னா அந்த பிளட் வந்து தீட்டா வெளியேற்றப்படுறது. இந்த மூணும் சேர்ந்து விதியை தீர்மானிக்கும், சரிங்களா? ரத்தத்தில் red blood cell, white blood cell, வெள்ளை அணுக்கள், சிகப்பு அணுக்கள், அதில் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, அது வந்து காணம், அணுகானம், தகானம், தீர்க்க தகானம், இது நாலும் தான் நம்மளை வழி வழியாக கொண்டு வருது. அப்பா அம்மாவுக்கும் நமக்கும் உள்ள சம்மந்தத்தை இந்த அமைப்பை தான் கொண்டு வருது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது ஒரு குழந்தை கருவாய் பிறக்குது. பிறக்கும்போது அந்த குழந்தை உடம்புல, அதாவது நம்ம சொல்லுவோம், இந்த குழந்தை வந்து அப்பா ஜாடையில் இருக்குது, அம்மா ஜாடையில் இருக்குது, அப்பா செஞ்ச வேலை தொழில் செய்து அவன் கொள்ளு தாத்தா மாதிரி இருக்குது, இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, பிறக்கிற குழந்தையோடைய உடல்ல அப்பாவுடைய ரத்த ஆதிக்கம் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் மேலே இருந்தால் அப்பாவுடைய வம்சாவளி பாவமும் இருக்கும், புண்ணியமும் இருக்கும்.
ஆனால் அப்பா வம்ச வழியில் ஏதாவது கர்மா அப்படின்னு இருந்தால் அந்த கர்மா பிறக்கிற குழந்தையோட தலையெழுத்துல அதீத கர்மாவாக வேலை செய்யும், கர்ம வினையாக வேலை செய்யும், பலன் கம்மியாக தான் இருக்கும். அதுவே அம்மாவுடைய ரத்தமும் அதே குழந்தை உடம்புல இருக்குல்ல, அப்போது அம்மாவுடைய வம்ச வழியில் இருக்கிற புண்ணியங்கள் இங்கே குழந்தைக்கு வேலை செய்யும். அப்பா வழியில் பாவங்கள் அதிகமாக இருந்தால் பாவங்கள் அதிகமாக இருக்கும், புண்ணியம் கம்மியாக இருக்கும். அம்மா வழியில் பாவங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, புண்ணியங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, பிறக்கிற குழந்தை அப்பா ரத்தத்தை சார்ந்தால் அம்மாவுடைய வம்சவழி புண்ணியங்கள் இருக்கும். அதே பிறக்கிற குழந்தை அம்மா வம்சவழியை சார்ந்தால் அப்பாவுடைய வம்சவழி புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும்.
ஓ! இப்படி இருக்கும்.
புரியுதுங்களா?
ம்.
இதை சார்ந்து தான் ஒரு குழந்தை கருவாய் பிறக்குது. அப்போது இதை தான் நம்ம ஜாதகம் ஜோதிடத்தில் ஜாதகம் ஜோதிடத்தில் பிரித்து பார்க்கணும். வள்ளுவர் குலம் எங்களுடைய முறை இதுதான். ஏன்னா இந்த கணக்கு, அதாவது பிரம்ம சிஸ்திரம், ஆதி சிஸ்திரம். பிரம்ம சிஸ்திரம்னா நிகழ்கா அதாவது நிகழ்கால விதி. ஆதி சிஸ்திரம்னா இந்த விதி உருவாக காரணமாக இருக்கிற விதி. அது யாரு? அப்பா அம்மா. அப்பாவுடைய ரத்தம், அம்மாவுடைய ரத்தம். இந்த ரத்தம் சார்ந்து தானே அந்த அந்த சம்பந்தம் குழந்தைக்கு வந்து சேருது இல்லைங்களா? அப்போது இதை பிரித்து பார்க்கணும். பிரம்ம சிஸ்திரம் ப்ளஸ் ஆதி சிஸ்திரம், இது ரெண்டும் சேர்ந்தாதான் அந்த குழந்தைங்கிறது சாந்தாகார யோகமா இல்லை தகான யோகமா அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த சாந்தாகாரம், சகானம், தகானம், தசரங்க யோகம் அப்படின்னு ஒரு சில கணக்கு கணக்கு இருக்குது.
தகானம்.
இது நாலும் என்ன பண்ணும்னா, அதாவது பிறக்கிற குழந்தை போன ஜென் முன் ஜென்மத்தில் என்னவா இருந்தாங்க கண்டுபிடிச்சி கொடுக்கும்.
ம். ம்.
அதே கருவாய் பிறக்கிற குழந்தை பூர்வீகத்தில் என்ன எப்படி இருந்திருக்காங்கிறத அமைப்பையும் கண்டுபிடிச்சி கொடுக்கும். இதுதான் எ எங்களுக்கு உண்டான கால்குலேஷன். இதைப்படி தான் ஜாதகம் ஜோதிடம் பார்க்கணும். இந்த ஆன்மாவை செக் பண்ணி தான் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களை பார்க்கணும். அதுக்கப்புறம் அதாவது ரெண்டே திசை மேடம், சகான திசை, தகான திசை. முன் ஜென்மமா பூர்வ ஜென்மமா, பாவமும் புண்ணியமும் பிறக்கிற குழந்தைக்கு எந்த ஜென்மத்தை சார்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் ஜாதகத்தில் இருக்க திசை, குரு திசை, சுக்கிர திசை, இந்த ராகு திசை, கே திசை, இந்த அமைப்பெல்லாம் சொல்லுவாங்களா, அதை பார்க்கணும். அதுக்கு அடுத்து கிரகம், குரு, ராகு, கேது, சுக்கிரன், சூரியன், சனி. இப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே நம்ம உடலுடைய நவ துவாரங்கள் சம்மந்தப்பட்டது. அப்படின்னா ஒன்பது விதமான ஹோல்ஸ் நம்ம உடம்புல இருக்குது. இந்த அமைப்பு தான் பிரபஞ்சம், பிரபஞ்சத்துலேருந்து இருக்கக்கூடிய ஆற்றல் ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்பாக நம்ம உடம்புல வேலை செய்ய வைக்குது. எங்கேயோ இருக்க நட்சத்திரமும் கோள்களும் நம்ம உடம்பை எப்படி வேலை செய்ய வைக்கும், அந்த ஆற்றல் எப்படி நம்ம மேலே விழுகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
அது எங்கேயோ இருக்குது, அது பாட்டு இருக்குது.
ம்.
இப்போ சூரியனாவது நம்ம மேலே ஒளிப்படுது, நம்ம அதை ஏற்றுக்கிறோம்.
ம்.
அதுக்கு மேலே இருக்க சனி, குரு இவங்கெல்லாம் அதை தாண்டி இருக்காங்க. அந்த ஆற்றல் எப்படி நம்ம மேலே விழும், நம்ம பூமியில் விழுகுது, இது எப்படி ஒருத்தருடைய வாழ்க்கை வழி நடத்தி கொண்டு போகும் அப்படின்னா, இது எல்லாமே காற்று மூலியமாக நடக்குது மேடம். பஞ்சபூதனுடைய தத்துவம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதனுடைய தத்துவம் இந்த அமைப்பை நமக்கு நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அப்போது பிரபஞ்சம் அது இது எல்லாத்தையும் தாண்டி எங்கேயோ இருக்குது. பிரபஞ்ச சக்தி, எல்லாரும் பிரபஞ்சத்தை நம்புகிறாங்க. அதுக்கு கீழே இருக்க கோள்கள் இந்த அமைப்பை ஏன் நம்ப மாட்டுறாங்க? அதுவும் உண்மைதானே மேடம்?
ம். கண்டிப்பா.
அதுக்கு மேலே இருக்க ஈர்ப்பு விதிங்கிறது எங்கேயோ இருக்க பிரபஞ்சம் மேலேருந்து வரதை நம்புகிறோம். அதுக்கு கீழே இருக்க கிரகங்கள் அந்த ஆதிக்கங்கள் நம்ம மேலே விழுகுது. அந்த அமைப்பை நம் நிறைய பேர் நம்பாமல் இருக்காங்க.
ம்.
அது அவங்க தனிப்பட்ட விருப்பம் மேடம்.
ம்.
நம்புறவங்களுக்கும் நம்பாதவங்களும் அவங்க கருத்து. ஆனால் இதில் இப்படி ஒரு அறிவியல் அமைப்பு இருக்குது. இது என்னன்னா, இந்த ஜாதகம் ஜோதிட முறைங்கிறது நம்ம உடலுடைய அமைப்பை பிரித்து பார்க்கறது. சரிங்களா?
ம்.
ஜாதகம் ஜோதிடம் பார்க்கறது வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குது, வேலை எப்படி இருக்கும், கல்யாணம், தொழில், இந்த இந்த சகல விதமான அமைப்பையும் சொல்லும். இதில் பன்னிரெண்டு வார்த்தைகள் அமைப்பு இடம் இருக்குது. ஒன்றாவது இடம் ஆயுசு, ரெண்டு தனம் வாக்கு குடும்பஸ்தானம், மூணு சகோதரஸ்தானம், நாலு மாதுருங்கிற அம்மா ஸ்தானம், அஞ்சு பூர்வீக புண்ணிய ஸ்தானம், ஆறு ஆறுங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானம், ஏழு கல்யாணங்கிற கலஸ்தரஸ்தானம், எட்டுங்கிறது உயிர்.
ம்.
ஆயுசு வேற, உயிர் வேற.
ம்.
ஆயுசுங்கிறது எவ்வளோ வருஷம் உயிர் வாழ்வோன்னு கணக்கு பண்ணுறது. உயிர்ங்கிறது நம்ம நம்ம உடம்புல இருக்க உயிர், அந்த ஆன்மாவால் எத்தனை உயிர் ஏற்படும், இல்லை எத்தனாவது உயிராக இந்த ஆன்மா இருக்குங்கிறது ஜென்மத்தையும் கணக்கு பண்ணுறது.
ம். அதாவது முன் ஜென்மம், அணுஜென்மம் எல்லாமே, பூர்வ ஜென்மம் எல்லாம்.
ஆ அத்தனை அமைப்பையும் கணக்கு பண்ணுறது இந்த எட்டுங்கிற அமைப்பு.
ம்.
இதுதான். அதாவது நிறையா இதுக்கு உண்டான வார்த்தைகள் நிறைய இருக்குது.
ம்.
அஷ்டம சித்தி அப்படின்னு எட்டு விதமான அமைப்புகள் கூடி சொல்லி வச்சுருக்காங்க இல்லைங்களா?
ஆமா. சித்தர்களுக்கு இருக்கு அப்படின்னுவாங்க.
ஆ இருக்குது.
ம்.
இந்த அத்தனை அமைப்பையும் இந்த ஜாதகத்தில் எட்டாவது இடத்துல எட்டாவது பாவத்தை வச்சு நம்மளால் சகலத்தையும் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
ஒன்பதுங்கிற இடம் அப்பா, பத்துங்கிற இடம் தொழில், நம்ம செய்கிற வேலை தொழில், பதினொன்று இந்த அத்தனை அமைப்பால் கிடைக்கிற லாபம், பனிரெண்டு இந்த அத்தனை அமைப்பால் கிடைக்கிற விரயம். இதெல்லாம் சேர்ந்தது ஜாதகம் ஜோதிடம். அப்போ இந்த ஜாதக ஜோதிடத்தில் ஒரு குழந்தை தாய் வயிற்றுல கருவாகி பிறக்கும் போது எந்த இடத்த சார்ந்து, எந்த திசையை சார்ந்து, எந்த யோகத்தை சார்ந்து கருமானுச்சுங்கிறத பார்க்கணும். அதுதான் ஜாதகம் ஜோதிடம் விதியை அடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கை எப்படி நகருங்கிறத கொண்டு போக முடியும். இப்போது அத்தனை விதமான ராசிக்கும் குரு பயிற்சி நடக்குது, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, இது எல்லாமே நடக்குது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ மிதுனத்தில் குரு குரு பயிற்சி இருக்குது, வக்ர குரு பயிற்சி. சரி, அப்போது மிதுன ராசி எல்லாருக்கும் அது நல்லா தானே இருக்கணும். ஆனால் எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே இருக்காங்க.
ஆமா.
அப்போ குரு பயிற்சி நடந்தும் பிரயோஜனம் இல்லையே. அப்போ ஜாதகம் ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, வரல மேடம்.
இந்த கேள்விகள் வரும். ம்.
அதாவது ஜாதகத்தில் நேரம் நல்லா இருக்குது, எல்லா கோயில் குளத்துக்கு போகிறாங்க, பூஜை பரிகாரம் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு மேலே ஜாதகம் ஜோதிடத்தை சார்ந்து செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க கூட அவங்களுடைய கர்ம பலன் என்ன, கர்ம வினை என்ன, அவங்க ஏன் பிறந்தாங்க? இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஏன் பிறந்தீங்க, ஏன் பெண்ணாக பிறந்தீங்க, என்ன காரணம்?
ம். தெரியாது.
ஆ அப்போ ஆ பிரம்ம ரகசியம் சொல்கிறேன் இல்லைங்களா?
அதான் பிரம்ம ரகசியம்.
அப்போது இதை நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கோம், சயின்ஸில். உயிரணுக்கள் எத்தனையோ லட்சம் கோடி அணுக்கள் இருக்குது. அதில் எந்த அணு அம்மாவுடைய கருமுட்டையை இணைந்து கருவாகுதோ அது உயிராக பிறக்கும், உடல் அமையும், ஆன்மா வந்து சேரும். ஆனால் அது X X chromosome, X Y chromosome இந்த மாதிரி கணக்கு வச்சுருக்காங்க.
ம்.
இந்த அமைப்பு நடக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல மேடம்.
ஒரு காரணம். ம்.
அப்போது அது தெய்வ சக்தியாக இருக்கட்டும், இல்லை உடம்புல இருக்க ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இதை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆனால் அந் அப்போ நீ இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உதாரணத்துக்கு நீங்கள் தாய் வயிற்றுல கருவாகும் போதே உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது இருக்குது பார்த்தீங்களா?
உங்களுக்கு நீங்கள் தாய் வயிற்றுல கருவாகும் போது உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பொண்ணுக்கு பெண் குழந்தை பிறக்கணும், அந்த பெண் குழந்தைக்கு உங்கள் பேரை வைக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குன்னு வைங்களேன். அது நீங்கள் அம்மா வயிற்றுல கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது.
ம்.
சரிங்களா? அது நடைமுறை வாழ்க்கையில் நடக்குது. நடந்தால் அந்த அந்த குழந்தையோட விதியும் உங்கள் விதியும் ஒன்று சேர்ந்துருக்குல்ல.
ஆமா.
நீங்கள் தாய் வயிற்றுல கருவாக இருக்கும்போதே இந்த விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்குல்ல. இது ஏன் நடக்குதுன்னா இதுதான் பிரம்மசிஸ்திரம்.
ம்.
சரிங்களா? இவ்வளோ பெரிய ரகசியம் இந்த ஜோதிடத்தில் இருக்குது. ஆனால் ஜாதக கிரகங்கள் கட்டங்கள் அதை பார்த்து ராசி குரு பயிற்சி இந்த அமைப்புகளை எல்லாம் பார்த்து வாழ்க்கையில், அதாவது குரு பயிற்சி நடக்குது, எந்த நல்லதும் நடக்கலை. ராகு கேது நடக்குது, எந்த நல்லதும் நடக்கலை. சனி பயிற்சி நடக்குது, பிரச்சனையாக மட்டுமே இருக்கு. இந்த அமைப்பு எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய கர்மா.
ம்.
கர்ம பலன்கிற புண்ணியமும் பார்க்கணும், கர்ம வினைங்கிற பாவமும் பார்க்கணும். பூமியில் பூமியில் பிறந்த எட்நூறு கோடி எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த பன்னெண்டு ராசி தான், இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான், ஒன்பது கிரகங்கள் தான். சரிங்களா? ஆனால் அத்தனை பேர் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இல்லை. இப்போ ஒரு பெரிய ஒரு சினிமா நடிகர் இருக்கார் அப்படின்னா அவர் பிறந்த தேதி அதே ராசி நட்சத்திரம் நேரம் அப்படிங்கிறதுல எத்தனையோ பேர் பிறந்திருப்பாங்க. அந்த ஆஸ்பத்திரியிலேயே கூட ஒரு அஞ்சு பேராக பிறந்திருப்பாங்க. ஆனால் அத்தனை பேராலையும் அதே மாதிரியான வாழ்க்கை வாழ முடியல. இங்கே வித்தியாசம் இருக்குது. அப்போது ஜாதகத்தை வச்சு பார்த்தா எல்லாருக்கும் ஒரே ஜாதகம், அதே லக்னம், ராசி, நட்சத்திரம், திதி எல்லா அமைப்பும் ஒன்றா தான் இருக்கும்.
ம்.
ஆனால் வாழ்க்கை நடைமுறையாக வேறு வேறு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு அவங்க அந்த குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகிற இடம், யோகம், திசை தீர்மானிக்கும்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.